அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ ஸானி. நஹ்வுல் வாலிஹ் கிதாபின் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி இருபத்தி ஒன்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி முப்பத்து நூத்தி முப்பதாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு இதன் முழு பயனையும் அடைய அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஜுமூ தக்சீர் என்ற பொது தலைப்பின் கீழ் ரெண்டு பாடத்தை பார்த்தோம். ஜுமூஉல் கில்லத், ஜுமூஉல் கஸ்ரத். மூன்றிலிருந்து பத்து நபருக்குள் அந்த நப எண்ணிக்கைக்குள் உள்ளதை அறிவித்தால் அந்த வசனுக்கு ஜுமூஉல் கில்லத் என்றும், மூன்றிலிருந்து எல்லையற்று எவ்வளவு பேரை அறிவித்தாலும் அது ஜுமூஉல் கஸ்ரத் என்றும், ஜுமூஉல் கில்லத்திற்கு நான்கு பிரபலமான வசன்கள் அஃபுல் வசன், அஃப்ஆல் வசன், அஃஇலத் வசன், ஃபிஅலத்துன் வசன், நான்கு வசன்கள் அது எப்பொழுது எவ்வாறு கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போல ஜுமூஉல் கஸ்ரத்திற்கு பல வசன்கள் இருக்கின்றன. அதிலேயே மிகவும் சட்டத்திற்கு உட்பட்டு வரக்கூடிய நான்கு வசன்கள் ஃபுஅலுன், ஃபஅலா, கமலத்துன், ஃபஅலத்துன் வசன், ஃபுஅலா வசன் நான்கை நாம் பாடத்தில் கண்டோம். அது இல்லாமல் பிரபலமாக உள்ள பல வசன்களை நாம் அந்த பாடத்தின் தொடர்ச்சியிலே காயிதாயிலே பல புதிய வசன்கள் ஜுமு கசரத்திலே நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஆஹ் உதாரணமாக ஃபுஅலத்துன், ஃபுஅலுன், ஃபுஆலுன், அஃஇலாஉ, ஃபுஅலுன், ஃபிஅலுன், ஃபிஆலுன், ஃபுஊலுன், ஃபவாஇலு, ஃபஆஇலு, மஃபாஇலு என இத்தனை வசன்கள் எப்பொழுது எப்படி பயன்படுத்த வேண்டும், எதற்கு எப்படி அதிகமாக வரும் என்பதை நம்மளுக்கு தெளிவாக காயிதாக்களிலும் பாடங்களிலும் நாம் கண்டு முடித்து விட்டோம். ஆகவே நாம் தொடர்ந்து ரெண்டு பாடங்களாக ஜுமூ தக்சீரை தான் இரண்டு பாடங்களாக பிரித்து கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இது இரண்டிற்கும் சேர்த்து நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள், பயிற்சிகளை வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், ஜுமூ தக்சீரை பற்றி ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை, ஒரு புரிதலை இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சிகளின் மூலம் நாம் பெறுவோம். அல்லாஹு தாலா ஜுமூ தக்சீரை தெளிவாக விளங்குவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாருங்கள், இப்பொழுது பயிற்சிக்குள் போவோம்.
இப்பொழுது பயிற்சி எட்டை பார்ப்போம். யுஜ்மஉ அதீமுன் அலா உதமா வ இதாமின். அதீம் என்ற வார்த்தை உதமா என்றும் இதாம் என்பதின் பிரகாரமும் பன்மையாக்கப்படும். அதீம் என்றால் மகத்துவமானவன், உதமான மகத்துவமானவர்கள், இதாம் என்றாலும் மகத்துவமானவர்கள். அப்ப என்ன, அதீம் என்பது உதமா என்ற வசனிலும் பன்மையாக்கப்படும், இதாம் என்ற வசனின் பிரகாரமும் பன்மையாக்கப்படும். வயுஜ்மஉ பகீலுன், பகீல் என்ற வார்த்தை பன்மையாக்கப்படும், அலா புஹலா, புஹலா என்பதின் மீது பன்மையாக்கப்படும். பகீல்னா கஞ்சன், புஹலானா கஞ்சர்கள். சரியா? லைச கைரு, புஹலா அல்லாத மற்றது இல்லாமல் புஹலாவின் மீது மட்டும் பகீல் என்பது பன்மையாக்கப்படும். இப்ப லைச கைருனா மட்டும்னு அர்த்தம், புஹலா மீது மட்டும் பன்மையாக்கப்படும். அப்ப பாருங்க, அதீமும் ஃபைல் வசன் தான், பகீலும் ஃபைல் வசன் தான். ஆனா அதீமு ரெண்டு வசன்ல பன்மையாக்கப்படும், உதமா இதாம். ஆனா பகீல் என்பது புஹலா என்ற ஒரு வசனில் தான் பன்மையாக்கப்படும், அதுல மட்டும்தான் வரும். ஏன் ஃபிஆல் வசன்ல பிஹான்னு ஏன் படிக்க கூடாதுன்னு கேள்வி வரும்ல, அதான் கேக்குறாங்க. ஃபமஸ் சபபு, காரணம் என்ன? ம அன்ன கிளைஹுமா, நிச்சயமாக அவ்விரண்டும் ஒவ்வொன்றும் ஆகிறது அலா வஸ்னி ஃபஈலின், ஃபஈல் என்ற வஸ்னின் பிரகாரம் இருப்பதுடன் காரணம் என்ன? இதற்கான காரணம் இது இரண்டு வசனிலும் வருகிறது, இது ஒரு வசனில் மட்டும்தான் பன்மை வருகிறது. இதற்கான காரணம் என்ன? ஏன்னா ரெண்டுமே ஃபைல் வசன், பஹீல் ஃபைல், அதீம் ஃபைல். இப்ப ரெண்டுமே பஹீல் வசன் ஏன் என்ற காரணம் கேட்கிறார்கள். அதற்கான பதிலை பார்ப்போமா? இங்க இருக்கு பாருங்க அதனுடைய பதில் என்ன? பயிற்சி எட்டின் பதில் ஃபஈலுன் அதீமுன் பஹீலுன். சரியா? இப்ப ஃபஈல் நம்ம மேலேயே படிச்சிட்ட பாடத்துல ஃபஅலா வசன்ல பன்மையாக்கணும்னா அதுக்குன்னு சில நிபந்தனைகள் இருக்கு. இப்போ ஃபஈல் வசன்ல வந்த அதீமும் அதே போல பஹீலும் ஃபஅலா வசன்ல பன்மையாக்கணும். உதமா புஹலா என்று ஃபஅலா வசன்ல பன்மையாக்கப்படும். ஏனென்றால் ஃபஈல் என்பதை ஃபஅலா வசனில் பன்மையாக்க வேண்டிய நிபந்தனைகள் அனைத்தும் இது இரண்டிற்குமே இருக்கிறது. பாருங்க, ஃபஅலா உ ஃபஅலா என்ற வசனாகிறது எத்தரிது அதிகமாக வரும், ஃபி வஸ்ஃபின் ஒரு தன்மையிலே அதிகமாக வரும், லி முதக்கரின் ஆக்கிலின் அலா வஸ்னி ஃபஈலின் பிமானா ஃபாயிலின், ஃபாயிலின் அர்த்தத்தை கொண்டுள்ள ஃபயில் என்ற வசனின் பிரகாரம் வந்துள்ள ஆறறிவுடைய ஆண்பாலுக்கு உரிய ஒரு வஸ்ஃபிலே ஃபஅலா என்ற வசன் அதிகமாக வரும். முஃபீதில் லில் மதஹி அவித்தம்மி, புகழையோ அல்லது இகழையோ பயன் தரக்கூடிய, கைரி முலஅஃபின் இன்னும் முலஆஃபாக, அதாவது ஷத்து வராது. ஷத்து வர்றதுதான் முலஆஃப். அப்ப ஷத்து வரா, ஷத்து கொள் ரெட்டிப்பாக்கப்படாத, ஷத்து வராத. வலா முஅத்தல்லில் லாமி, லாம் இல்லத்தாக்க, லாம் கலிமா இல்லத்தாக்கப்படாத. இப்ப லாம் கலிமானா மூணாவது எழுத்து தானே லாம் கலிமா. ஃபஅல, ஃப கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, மூணாவது எழுத்து இல்லத்து. இல்லத்துனா என்னது? வா வலிஃபியா இல்லாத தானே இல்லத்து. அப்ப இத்தனையும் நம்ம மேல பாடத்துல தெளிவா பார்த்துட்டோம். அதான் திருப்பி பா சொல்றாங்க, லாம் கலிமா இல்லத்தாக்கப்படாத, இன்னும் இல்ல ரெட்டிப்பாக்கப்படாத, தம் இழிவையோ அல்லது புகழையோ பலன் தரக்கூடிய ஃபாயில் என்ற அர்த்தத்தை கொண்டு ஃபாயில் என்ற வசீன் பிரகாரம் வந்துள்ள. ஏன்னா ஃபாயில் என்பது ஃபாயில் அர்த்தம் கொடுக்கும், மஃபூலுடைய அர்த்தமும் கொடுக்கணும். ஆனா ஃபுஅலா வசன்ல வரணும்னா என்ன செய்யணும்? ஃபாயிலுடைய அர்த்தத்தில் ஃபாயில் வர வேண்டும். சரியா? ஃபாயில் என்ற வசனில் வரக்கூடிய ஆறறிவுடைய ஆண்பாலுக்குரிய தன்மையிலே அதிகமாக வரும். அதீம் என்பது புகலா, இது எல்லாமே வரும் பாருங்க. ஆஹ் ஐன், அப்ப பாருங்க அதீம்ல ஃபாயில் வசன்ல வந்துருச்சு. அதே போல மகத்துவமானவன், பட்டவன் நம்ம மஃபூலுடைய அர்த்தம் கொடுக்கல, ஃபாயிலுடைய அர்த்தம் தான் சொன்னோம். பஹீனா கஞ்சன் அப்படின்னு ஃபாயிலுடைய அர்த்தம் தான் கொடுத்தோம். அதுக்கப்புறமா இது ஒரு தன்மை, ஆண்பாலுக்குரிய ஒரு தன்மை. அப்ப இது ஆண் ஆக்கிலான ஆறறிவுடைய ஆண்பாலுக்கு தான் இது சொல்றோம். அதீம் பஹீல் ரெண்டுமே கஞ்சன் சரி மகத்துவமானவன்னு அவங்களுக்குரியதுதான் சொல்றோம். அதே போல மதகையோ அல்லது தம்மையோ ப பலன் தரணும். அதீம் மதகு புகழை பலன் தருகிறது, பகீல் கஞ்சன் இது இழிவை பலன் தருகிறது. சத்து வரக்கூடாது, எங்கேயுமே சத்து வரல, ரெட்டிப்பாக்கப்படல, ஒரே எழுத்து ரெண்டு வாட்டி வர்றது தானே முலாஃப். ஒரே எழுத்து ரெண்டு வாட்டி வரல. அதே போல லாம் கலிமா இல்லத்தாக்கூடாது, லாம் கலிமா மீம் தான் வந்திருக்கு, மீம் இல்லத்து இல்ல. இதே போல இங்க லாம் தான் வந்திருக்கு, மீம் இல்லத்து இல்ல. ஆஹ் ஆஹ் லாம் வந்து இல்லத்து இல்லல, மீமும் இல்லத்து இல்ல, வா வலிஃபியா தானே இல்லத்து. அப்ப இந்த எல்லா நிபந்தனைகளும் வந்துட்டனால ஃபுஅலா வசன்ல வரலாம். வஹாதா ஃபி உதமா வ புகலா, இதுவாகிறது, இன்னும் இதுவாகிறதுனா இந்த நிபந்தனை ஆகிறது, மேல சொன்ன இந்த நிபந்தனை ஆகிறது. ஃபி உதமா வ புகலா, உதமா இன்னும் புகலாவிலே இருக்கிறது. எல்லாத்தையும் நம்ம தனித்தனியா சொல்லிட்டோம்ல. இப்ப அடுத்து பாருங்க, ஃபிஆலுன், ஃபிஆல்னா இதாமுன். ஆஹ் அப்ப ஃபைல் வசன்ல உதமா வந்துச்சு, புகலா வந்துச்சு. அதே ஃபைல் வசன்ல ஃபிஆல் வசன்ல இதா மட்டும்தான் வரும். ஃபுஅலா வசனுக்கு வர வேண்டிய நிபந்தனைகள் வேறு, ஃபிஆல் வசனுக்கு வர வேண்டிய நிபந்தனைகள் வேறு. அப்ப அந்த நிபந்தனைகள் எல்லாம் ரெண்டுத்துக்கும் தோதுவாச்சு, அதனால ரெண்டுத்துக்கும் கொண்டு வந்தோம். ஆனா ஃபிஆல் வசன்ல வரக்கூடிய நிபந்தனைகள் அதிமுக்கு தான் தோதுவாச்சு, பஹீலுக்கு தோதுவாகல. அது என்னன்னு பார்ப்போமா? ஃபிஆலும், ஃபிஆல் என்ற வசனாகிறது யகூனு ஆகும் ஜம்அன் லி சிஃபத்தின், ஒரு தன்மைக்கு பன்மையாக ஆகும். அலா வஸ்னி ஃபஈலின் மின் பாபி கரும, கரும வகையிலே உண்டான ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் உள்ள ஒரு சிஃபத்துக்கு, ஒரு தன்மைக்கு பன்மையாக ஆகும். அப்ப அதிகமா அதிகமா இதோடைய பாப் வகை என்னன்னு கேட்டீங்கன்னா மாதி ஆபும கரும ஃபஉல வசன். அப்ப இதோடைய மாலி எடுத்து பார்க்கணும், அது எப்படி வரணும்? ஃபஉல வசன்ல வரணும். அப்ப ஃபிஆல் வசனுக்கு வரணும்னா அதோட நிபந்தனை அதோடைய மாலி ஃபஉல வசன்ல வரணும். அதீம் என்பதுதான் அபும எதுல வருது? ஃபஉல வசன்ல வருது. பஹீல் என்பது பஹூல ஃபஉல ஃபஉல கரும வசன்ல வராது. அது வந்து பஹீல மாலி என்ன வரும்? பஹீல. அப்ப ஃபியால் வசனுக்கு நிபந்தனையே மாலி ஃபஉல வசன்ல வரணும். ஆனா இந்த பஹீலுக்கு என்ன செய்யல? மாலி எப்படி வரல? ஃபஉல வசன்ல வரல, கரும வசன்ல வரல. அதனாலதான் பஹீலுக்கு ஃபியால் வசன் எடுக்க முடியாது. பாருங்க, கரும வகையிலிருந்து ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் சிஃபத்துக்கு தன்மையாக ஃபியால் என்ற வசன் ஆகும். அப்ப ஃபியால் என்ற வசன் அப்ப ஐதாமுக்கு தான் செட் ஆகுது. ஏன்னா ஐதாம் அதீம் இதோடைய மாலி என்னது? அதூம. வஹாதா ஃபி இதாமின் ஆஹ் இதுவாகிறது இந்த நிபந்தனை மேல சொன்ன இந்த நிபந்தனை ஆகிறது ஃபி இதாமின் ஜம்இ அதீமின், அதீமுடைய ஜம்ஆன இதாமிலே இருக்கிறது. சரியா? அதான் இந்த நிபந்தனை ஆகிறது. மேல சொன்ன இந்த நிபந்தனை என்பது எதுல இருக்கிறது? ஃபி இதாமின் ஜம்இ அதீமின், அதீமுடைய ஜம்மான இதாமிலே இருக்கிறது. வலைஸ ஃபி பகீலின், பகீலிலே இல்லை. மேல சொன்ன இந்த நிபந்தனை எதுல இல்ல? பகீல் என்ற வார்த்தையிலே இல்லை. இல்லை அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக பகீல் ஆகிறது. இந்த பகீல் என்ற வார்த்தை மின் பாபி அலிம, அலிம வகையிலிருந்து இருக்கிறது. ஏன் இதனுடைய மாலி என்னது? ஃபஇல பகீல, அதுல இருந்து வந்திருக்கு. நம்மளுக்கு என்ன செய்யணும்? ஃபஉல கரும அதும அந்த வசன்ல மாலி வந்திருக்கு. அப்ப இது அப்படி வரல, அதனாலதான் என்ன வரல? ஃபிஆல் வசன்ல பகீல் வரல. சரியா? இப்ப நம்ம எட்டாவது பயிற்சி முடிச்சாச்சு. வாருங்கள், இப்ப அடுத்த பயிற்சி நாம் தொடர்ந்து காண்போமா? இப்ப அடுத்த பயிற்சி என்ன சொல்றாங்க? ஒன்பதாவது பயிற்சி, கம் ஜம்அ தக்சீரின், எத்தனை ஜம்மு தக்சீர் இருக்கிறது? லிமா கான அலா வஸ்னி ஃபாயிலின் சஹீஹி லாமி, லாம் கலிமா சஹீஹான ஃபாயிலுடைய வசனின் பிரகாரம் ஆகியிருக்கும் ஆகியிருக்கிறது. அத்தகைய ஒன்றுக்கு எத்தனை ஜம்மு தக்சீர் இருக்கிறது? சவாஉன் அகானலில் ஆக்கிலி அம் லி கைரிஹி, அது ஆறறிவு உடையதற்காக இருந்தாலும் சரியே, ஆறறிவு அற்றதற்காக உண்டான ஆகியிருந்தாலும் சரியே. இப்ப நம்ம படிச்ச எல்லாத்தையும் பல வசன்கள் படிச்சோம், பத்து பதினஞ்சு வசன்கள் மேல பாடத்துல பார்த்தோம்ல, அந்த வசன்களுக்கு ஒவ்வொன்றும் நிபந்தனை வச்சாதான் இந்த பாடம் நம்மளுக்கு நல்லா புரியும். என்ன கேக்குறாங்கன்னு பாருங்க. ஆறு அறிவுடையது ஆறு அறிவு அல்லாததற்கு இருந்தாலும் சரியே, எப்படி இருந்தாலும் சரியே, லாம் கலிமா சஹீஹான ஃபாயில் வசன்ல ஆகியிருக்கும் ஒன்றுக்கு, அதாவது ஃபாயில் வசன்ல இருக்குது, அதுக்கு என்ன இருக்கு? முஃப்ரது ஃபாயில் வசன்ல இருக்குது, அதுக்கு ஜம்மு தக்சீர் எத்தனை வரும் என்று கேட்கிறார்கள். மஸ்ஸில், அதை எடுத்து உதாரணம் காட்டு. நாம என்ன செய்யணும்? அந்த வார்த்தையை எடுத்து அதுக்கு உதாரணம் காட்டணும். சரியா? வாருங்கள், இது ரெண்டும் தான் நம்ம என்ன செய்ய போறோம், இந்த ப இந்த வகையில நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஹாதா காத்திபுல் இங்கே கொடுத்திருக்காங்க பாருங்க. மொத்தம் எத்தனை கொடுத்திருக்காங்க? நாலு. சரியா? காத்திப், ராக்கி, ஹாரிஸ், சாயித். இது நாலுமே ஃபாயில் வசன்ல இருக்கா? காத்திபு, ராக்கிஉ, ஹாரிசு, சாயித் நாலுமே ஃபாயில் வசன்ல இருக்கு. இதுக்கு ஃபஅலத்துன்னு பன்மை எடுக்கிறோம் ஜம்மு தக்சீராக. ராக்கிஉக்கு ஃபுஅல்னு ஜம்மு தக்சீர் எடுக்கிறோம். ஹாரிஸுக்கு ஃபுஆல் வசன்ல ஜம்மு தக்சீர் எடுக்கிறோம். சாயிதுக்கு ஃபவாயில் என்ற வசன்ல ஜம்மு தக்சீர் எடுக்கிறோம். அப்ப இந்த நான்கு வசன் தான் நம்ம எடுக்க முடியும். கம் ஜம் தக்சீரின் எத்தனை ஜம்மு தக்சீர் கேட்டாங்களே, இங்க இருக்கு பாருங்க, அந்த நாலுமே தான் இங்க இருக்குது. சரியா? வாருங்கள் இப்போ நம்ம பாடத்தை படிப்போமா? ஹாதா காத்திபுல் மஹ்கமதி, இவனாகிறவன் நீதிமன்றத்தின் எழுத்தாளராக இருக்கிறார். ஹாஉலா இவர்களாகிறவர்கள் கத்தபத்துன் எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். ஃபஅலத்துன் வசன்ல கத்தபத்துன் வந்திருக்கு. சரியா? அப்ப இது ஆறு அறிவுடைய ஃபாயில் வசனுக்கு ஃபஅலத் வசன்ல எடுக்கலாம். அடுத்து பாருங்க, அந்த ராக்கிஉன் லில்லாஹி, நீ அல்லாஹுக்கு ருக்கு செய்யக்கூடியவனாக இருக்கிறாய். குனிந்து ஆஹ் ருக்குன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும்ல. அடுத்து அந்தும் முருக்கஉன் லில்லாஹி, நீங்க அல்லாஹுக்கு ருக்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். சரியா? குனிந்து வணங்குபவர்களாக இருக்கிறீர்கள். சரியா? அப்ப ராக்கியாக்கு ஃபுஅல் வசன்ல ஃபுஅலுன் வசன் ஃபுஅல் வசன்ல வந்திருக்கிறது. அடுத்து பாருங்க, ஹாதா ஹாரிசுல் மதரசதி, இவராகிறவர் பள்ளிவாசல் ஆஹ் பள்ளிவாசலின் அதாவது பள்ளிக்கூடத்தின் ஹாரிஸ் பாதுகாவலாக பாதுகாவலராக இருக்கிறார். ஹாஉலா இவர்கள் ஹுர்ராசுல் மதரசதி பள்ளி பள்ளிக்கூடத்தின் என்னவாக இருக்கிறார்கள்? பாதுகாவலர்களாக இருக்கிறார்கள். ஃபுஆலுன் வசன் வந்திருக்கு. ஹாரிஸ்க்கு ஃபுஆல் வசன் வந்திருக்கு. மொத்தம் நாலு வசன் வரும், நாலுக்குமே நம்ம எடுத்துக்காட்டு காட்டுறோம். சரியா? இங்க பாருங்க, கடைசியாக ஷம்மிர் சுருட்டி விடு, அண்ட் சாயிதில் ஜித்தி முயற்சி என்னும் கையை விட்டும் சுருட்டி விடு. அப்ப வேலை செய்யும் போது கையை சுருட்டிக்கிட்டு வேலை செய்யணுமாங்கல்ல, நல்லா ஃபாஸ்டா வேலை செய்யணும்னா. இப்ப இது அரபியில் அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு. யாராச்சும் தேர்வுக்கு பயன்பா செல்றாங்களா, அப்படி தேர்வுக்கு தயாராகிறாங்க, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு முயற்சியில இறங்குறாங்கன்னா அப்ப இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கிறது. முயற்சி என்னும் கையை தொட்டும் சுருட்டி விடு அப்படின்னா முயற்சி செய்ய தயாராகு, பயிற்சி செய்ய என்னது பயிற்சிக்காக என்ன செய் நீ தயாராகு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன செய்வாங்க, கையை சுருட்டி விடு. நம்மளே தமிழ்ல சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு, கையை நல்லா தூக்கிட்டு வேலை செய்ய, கையை கையை சட்டையை நல்லா தூக்கி விடு அப்படின்னு அர்த்தம். சரியா? ஷம்மிரு சுருட்டி விடுங்க, சவாயிதில் ஜித்தி முயற்சி என்னும் கைகளை தொட்டும் சுருட்டி விடுங்கள். அப்ப பாருங்க, சாயிது இங்க சவாயிது. அப்ப இது கை, சாயிது என்பது கையை குறிக்கும். அப்ப இது ஆறு அறி வட்டுறது தானே. அப்ப மேல சொன்ன எல்லாம் என்னது ஆறு அறி உள்ளது, இது மட்டும் ஆறு அறி வட்டுறது. சரியா? அப்ப இது மூணுமே ஃபஅலத் ஃபுஅல் ஃபுஆல் என்பது ஆக்கிலுக்குரியது, ஃபவாயில் மட்டும் கைர் ஆக்கிலுக்குரியது. இப்போ வாருங்கள் அடுத்த பயிற்சியை காண்போம். அடுத்த பயிற்சியில என்ன சொல்றாங்க?
பத்தாவது பயிற்சி. கம் ஜம்அ தக்சீரி, எத்தனை ஜம்மு தக்சீர் உள்ளன? லிமா கான அலா வஸ்னி ஃபஈலின் இஸ்மன் அவு சிஃபத்தன் சஹீஹல் லா இஸ்மன் அவு சிஃபத்தன் சஹீஹில் லாமி அவு முஅத்தல்லிஹா. பாருங்க, ஃபஈல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஆகியிருந்த ஒன்றுக்கு, ஆகியிருக்கின்ற ஒன்றுக்கு ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் அந்த ஃபைல் என்ற வசன் இஸ்மாகவோ அல்லது சிஃபத்தாகவோ ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் ஆகியிருந்த ஒன்றுக்கு எத்தகைய ஃபைல் என்ற வசன்? சஹீஹில் லாமி, லாம் கலிமா சஹத்தாக சரியாக உள்ள, லாம் கலிமா சஹீஹாக உள்ளதுன்னா இல்லத்தாக இல்லாம சஹீஹாக, அலிஃபாவே இல்லாம வேற எதுவும் எந்த எழுத்து வந்தாலும் சஹீஹ் தான். லாம் கலிமா சஹீஹாக உள்ள இஸ்மாகவோ அல்லது சிஃபத்தாகவோ உள்ள ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் அவ் முஅத்தல்லிஹா சஹீஹாக இல்ல இருக்கிறது அல்லது லாம் கலிமா முஅத்தல் இல்லத்தாக்கப்பட்டதாக இருக்கிறது. அதாவது லா அலிஃப் வாவியா ஏதேனும் ஒண்ணு லாம் கலிமால வந்தா அது இல்லத்தாக்கப்பட்டது. லாம் கலிமா இல்லத்தாக்கப்பட்டதாகவோ அல்லது லாம் கலிமா சஹீஹானதாகவோ ஆஹ் இருக்கக்கூடிய சிஃபத்தாவோ அல்லது இஸ்மாகவோ இருக்கக்கூடிய ஃபைல் என்ற வசனின் பிரகாரம் ஆகியிருந்ததே அத்தகைய ஒன்றுக்கு ஜம்மு தக்சீர் எத்தனை இருக்கின்றன? அப்ப பார்ப்போமா. மஸ்ஸில், அதற்கு நீ என்ன செய், உதாரணம் காட்டு. இப்ப நம்ம எத்தனை இருக்குன்னு சொன்னா அதுக்கு உதாரணமும் காட்டணும். அதுதான் என்னது நம்மளுடைய பயிற்சி கேள்வி. வாருங்கள், இப்போ நம்ம என்ன செய்ய போறோம், அதோடைய பதிலை காண இருக்கின்றோம். அப்ப அதோடைய பதில் என்ன சொல்றாங்க பாருங்க. ஆஹ் பத்தா பயிற்சி பத்திரிகை இருக்கு பாருங்க. இப்ப மூணு ஜரீஹ, ஹக்கீமு, ஷதீது மூணுமே ஃபஅலா, ஃபுஅலா, அஃஇலா, இது மூணு இருக்கா? இப்ப இதான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தஹப தஹபல் ஜரீஹு இலல் முஸ்தஷ்ஃபா, காயமடைந்தவன் எங்கே சென்றான்? முஸ்தஷ்ஃபா, மருத்துவமனையின் பக்கம் சென்றான். தஹபல் ஜர்ஹா, காயமடைந்தவர்கள் சென்றார்கள். இலல் முஸ்தஃபா, இலல் முஸ்தஷ்ஃபா, எங்க போனார்கள்? மருத்துவமனையின் பக்கம் சென்றார்கள். அப்ப இது பாருங்க, ஜரீஹுக்கு ஜர்ஹா என்று கொண்டு வந்துடணும். இப்ப இது ஆக்கிலுடையது, அதாவது லாம் கலிமா சிஹத்தாக இருக்கக்கூடியது. அதே போல ஃபைல் வசன்ல வந்திருக்கிறது. இது என்னது? சிஃபத். அதற்கு ஃபைல் வசன்ல இத்தனை இருந்தாலும் அதுக்கு என்ன வசன் வரும்? ஃபஅலா என்ற வசன் வரும். சரியா? மேல கொஸ்டின் அதானே கேட்டாங்க. அப்ப லாம் கலிமா சிஃபத்தா இருக்கு, ஃபைல் வசன்ல வந்திருக்கு, இது சிஃபத்தா இருக்கு, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, அந்த ரஜுலுன் ஹக்கீமுன், நீ ஞானமுடைய ஒரு மனிதனாக இருக்கிறாய். பாருங்க, அந்தும் ரிஜாலுன் ஹுகமாஉ, நீங்கள் பல பேர். அந்தும்னா நீங்கள், பல பேர். ரிஜாலுன் ஹுகமாஉ, ஞானமுள்ள மனிதர்களாக இருக்கிறீர்கள். அப்ப இங்க பாருங்க, ஹக்கீம் என்பது சிஃபத்து, அதே போல லாம் கலிமா இல்லத்தில்ல சஹீஹாக இருக்கிறதா? ஆஹ் அதே போல ஃபைல் வசன்ல வந்திருக்கு. அதுக்கு எப்படி வரணும்? ஃபுஅலா வசன்ல வரணும். ஹுகமா ஃபுஅலா வசன் ரெண்டாவது. அடுத்து பாருங்க, அல் ஜுந்தி யு ஷதீதுல் பசி, வீரனாகிறவன். ஜுந்தினா வீரன், வீரனாகிறவன் ஷதீதுல் பசி வலிமை அதிகமுடையவனாக இருக்கிறான். அல் ஜுனூது படைகளாகிறது. அஷித்தா உல் பசி வலிமை அதிகம் கடுமையாக இருப்பவர்களாக இருக்கிறார்கள். ஷதீதுனா கடுமை, அப்ப வலிமை கடுமையானவனாக இருக்கிறான். இது வலிமை கடுமையா கடுமையானவர்களாக அதிகம் உடையவர்களாக இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். பாருங்க, அது அஷித்தா அஃஇலா வசன் வந்திருக்கு. இப்ப ஷதீத் என்பது ஃபைல் வசனு, அதே போல ஜுந்திக்கு சிஃபத் இது ஃபைல் வசன் வந்திருக்கா. அதே போல இது முலஆஃபானது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அஃபீலா வசன்ல வந்திருக்கிறது. சரியா? அப்ப என்னென்னு கேட்டாங்க, எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, சொல்லியாச்சு. கடைசி பயிற்சியை பார்ப்போமா? இப்ப கடைசி பயிற்சி இந்த பாடம் முடிகிறது இதோடன். கவிதை தருவார்கள், அதே போல இதற்கும் கவிதை தந்துள்ளார்கள். பயிற்சி பதினொன்னு. இஷ்ரஹ் கவுலல் முத்தனப்பி, முத்தனப்பி அவர்களின் சொல்லை விவரி. முத்தனப்பி என்பவர் மிக பெரும் கவிஞர் ஆவார். அரபி கவிதையில் ஆஹ் தேர்ச்சி பெற்ற ஒரு கவிதை கவிஞர்களில் இவரும் ஒருவர். இவருடைய கவிஞர்களே இவர் எழுதிய கவிதைகளை நிறைய பா பாடத்திட்டத்திலும் வைத்துள்ளார்கள். ஆகவே அந் அப்படிப்பட்ட முத்தனப்பி என்ற கவிஞர் சொல்லை நீ விவரி. முபையின் ஜுமு அத் தக்சீரி வ முஃப்ரதாத்திஹா, ஜம்அ தக்சீர்களை விளக்கு, எனும் அந்த ஜம்மு தக்சீர்களின் முஃப்ரதுகளை ஒருமைகளை விளக்கு. இப்ப ஜம்மு தக்சீர் எல்லாம் அரபியிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம்ல. இப்ப ஜம்மு தக்சீர் முஃப்ரதுகள் இரண்டையும் என்ன செய் நீ விளக்கு. இப்ப ரெண்டு கவிதை இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான விவரத்தை நாம் முன்னாலே பார்த்திருவோம். அதற்கு பிறகு என்ன செய்வோம், அதனுடைய ஆஹ் இவங்க சொன்ன மாதிரி அதனுடைய முஃப்ரதுகளையும் ஜம்மு தக்சீரை மட்டும் எடுத்து காட்டினா நம்மளுக்கு போதும். ஓகேவா? அப்ப இவர் கவிஞர் அவர்கள் கஷ்டங்கள் என்னை வந்து தாக்குகின்றன, அதிலிருந்து நான் தப்பிக்க எதுவுமே என்னால செய்ய முடியல. சரியா? நிறைய கஷ்டங்கள் என்ன செய்கின்றன, என்னை வந்து தாக்குகின்றன. நான் நான் எப்படி அதுல இருந்து நான் வெளியேறுவது, ஆதரவு வைப்பது? ஏனென்றால் நிறைய பேர் என்னை தாக்கிட்டாங்க. தாக்குனதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா எப்படி வெளியே வர்றது அப்படின்னு அவர் கேள்வியாக கேட்கிறார். அதுக்கப்புறமா இது முதல் வரியில சரியா, சோதனைகள் என்னை நகங்களால் பலமாக பிடித்து கொண்ட பிறகு, நகங்களா அதாவது ஒரு மிருகம் எப்படி அதோடைய ஆயுதமே நகம் தானே, நகத்தை வச்சுதானே தாக்கும் சிங்கம் புலிலாம். அப்ப அப்ப மிருகம் எப்படி நகத்தால் கீறி தாக்குமோ சோதனைகளையும் இவர் மிருகத்தையும் ஒப்பிட்டு கவிஞர் அவர்கள் சொல்கிறார். இந்த சோதனை என்னும் மிருகம் நெகத்தால் என்னை கீறி கிழித்த பிறகு, அப்படியே ஒரு மிருகம் நம்மளை கிழிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், பட்டது பட்டது தானே, அந்த காயம் பட்டது பட்டது தானே. அதே போல சோதனை என்னும் மிருகம் என்னை என்ன செய்த பிறகு, தாக்கிய பிறகு, நெகங்களால் என்னை தாக்கிய பிறகு அதிலிருந்து நான் எப்படி வெளியேறுவது? சரி, அதுல இருந்து எப்படி தப்பிப்பதை நான் எதிர்பார்ப்பது? சரியா?
அது மட்டும் இல்லாம என்னை ஆக்கி விட்டார்கள். எரிபவர்கள் அனைவரும் தங்களுடைய இலக்காக என்னை நிற்க வைத்து விட்டார்கள். அதாவது ஆஹ் தன்னை இலக்காக நிற்க வைத்து விட்டார்கள் என்றால் ஆஹ் நம்மளுக்கு தெரியும், எரிபவர்கள் எல்லாம் ஒரு இலக்கை பார்த்து தானே குறி வச்சு தாக்குவாங்க. அம்பு விடும் பொழுது என்ன செய்வாங்க, கரெக்டா ஒரு இலக்கை பார்த்து தானே. அப்ப என்னை அப்படி எரியறவங்க எல்லாம் என்ன இலக்கா வச்சுட்டாங்களாம். அப்படி என்ன இலக்கா வச்சு நான் என்ன நட்ட வச்சுட்டாங்க. ஒரு இதை வச்சு அந்த ரவுண்டா வச்சு அதை பார்த்து தானே இலக்கா வச்சு குத்திப்பாங்க. என்ன இலக்கா வச்சுட்டாங்க சரியா அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா ஒண்ணு சொல்ல முடிக்கிறாங்க, வாள்களின் கூர்மையை விட இந்த சோதனைகள் தரும் சோதனை சோதனைகளின் கூர்மை மிகவும் என்னவாக இருக்கிறது, கூர்மையானதாக இருக்கிறது என்று சொல்லி ஆஹ் என்ன சொல்ல, அதாவது வாளால வெட்டினா கூட என்னது அந்த கூர்மையா விட இந்த சோதனைகள் அதை விட கூர்மையா இருக்கா வெட்டுறதுல. சரி, அதாவது மனசை ரொம்ப தாக்குதான். சாதாரண அந்த வாளின் கூர்மை ஏதாச்சும் அடிபட்டுச்சுன்னா சரியாயிடும் அப்படின்னு தானே அந்த கூர்மையால வெட்டினா. அதை விட கூர்மை எது, இந்த சோதனைகள். அதுல இருந்து தப்பிக்க என்ன இல்லை, வழியே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்ப பாருங்கள், அர்த்தம் பார்ப்போமா? கைஃபர் ரஜாஉ, எப்படி ஆதரவு வைப்பது? மினல் ஹுதூபி, ஆஹ் மினல் ஹுதூப்னா கஷ்டங்கள், சோதனைகள், சோதனைகளில் இருந்து. சரியா? சோதனைகள் கவலைகளில் இருந்து ஆஹ் மீள்வது, மீள்வது எப்படி, ஆஹ் தஹல்லுசன் மீள்வதை எப்படி ஆதரவு வைப்பது? தஹல்லுஸ் தான் என்னது, மீள்வது, அதுல இருந்து தப்பிப்பது. சரியா? ஆஹ் தப்பிப்பதை, மீள்வதை, சோதனைகளில் இருந்து மீள்வதை எப்படி ஆதரவு வைப்பது? மின் பஅதி மா அன்ஷப்ன ஃபிய்ய மகாலிபா, என்னிலே அது பதித்த பிறகு, மகாலிபா, மகாலிபா நெகங்களை. ஆனா சொன்ன காலம் தங்கள் அதான் அந்த கஷ்டங்கள் சோதனைகளை மிருகத்துடன் ஒப்பிட்டு என்ன செய்யறாரு, என்னிலே அந்த கஷ்டங்கள் நெகங்களை பதித்த பிறகு அந்த அந்த கஷ்டங்கள் சோதனைகளில் இருந்து தப்பிப்பதை எப்படி ஆதரவு வைப்பது? அப்ப அது தாக்கிய பிறகு அதுல இருந்து நான் எப்படி தப்பிப்பதை ஆதரவு வைப்பது? சரியா? அதான் சொல்றாங்க, மகாலிபானா நெகங்கள், நெகங்கள் என்னிலே பதித்த பிறகு, மா வந்து மஸ்தரியா பதித்த பிறகு, அதுக்குதான் நம்ம என்ன செய்யறோம், ஆஹ் மஸ்தரியாவை அர்த்தம் வைக்கிறோம். பதித்த பிறகு தப்பிப்பதை எப்படி ஆதரவு வைப்பது? நசப்னனி கரலர் ருமாதி, அந்த கஷ்டங்கள், நசப்ன என்னை என்னை நிப்பாத்த வைத்து விட்டது. எப்படி? எரிபவர்களுக்கு இலக்காக என்னை நிப்பாட்டி வைத்து விட்டது. துசீபுனி, ஆஹ் சரியா? அப்ப எரிபவர்களுக்கு இலக்காக என்னை அந்த கஷ்டங்கள் நிற்பாட்ட நிற்க வை நிற்க வைத்து விட்டது. அப்ப எல்லாரும் என்ன பார்த்தியே எரியறாங்க. ஏன்னா நம்ம என்ன இலக்காக அந்த வச்சிருச்சு. அப்ப எல்லாருமே என்ன செய்யறாங்க, என்ன பார்த்து அம்பு விடுறாங்க. எல்லாருமே என்னையே தாக்குறாங்க. ஓகேவா? உம்.
துசீபுனி மிஹனுன், அதே போல துன்பங்கள் என்னை அடைகின்றன. எப்படிப்பட்ட துன்பங்கள்? அஹத்து மின சுயூஃபி மலாரிபா. மலாரிபானா வெட்டுவதில் வாள்களை விட மிகவும் கூர்மையான துன்பங்கள் என்னை அடைகின்றன. சரியா? துசீபுனி என்னை அடைகின்றன, மிஹனுன் சோதனைகள் கஷ்டங்கள், அஹத்து மின சுயூஃபி வாள்களை விட கூர்மையான சோதனைகள், மலாரிபா வெட்டுவதால் வாள்களை விட கூர்மையான என்னது சோதனைகள் என்னை அடைகின்றன. சரியா? அப்ப இதுதான் இந்த கவிதையுடைய அர்த்தம், விளக்கம். வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்தால் போதும்? முஃப்ரதுகளையும் ஜம்முக தக்சீர்களையும் எடுத்து காட்டினாலே இது இதோட முடிவு விடும். பாருங்க, அல் ஹுதூப் ஃபர்ஸ்ட் கஷ்டங்கள் சொன்னோம்ல, அதோடைய ஒருமை இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் அதோடைய ஒருமை. அர்ருமாத் அதுக்கு ராமி, அஸ்ஸுயூஃப் அஸ்-சைஃப். சரியா? அப்ப இதெல்லாம் என்னது ஒன்னொன்னுக்கான ஆஹ் முஃப்ரதுகளை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப அல் ஹுதூபு சோதனைகள் கஷ்டங்கள் சொன்னாங்கல்ல, அல் ஹத்தபு சோதனை. அர் ருமாத்து எரிபவர்கள்னாங்கல்ல, அதனுடைய ஒருமை அர்ராமி எரி எரியக்கூடியவர். அப்ப இது ஃபாயில் வசன். சரியா? அதற்கு இங்க ருமாத்துன்னு வந்திருக்குது, ஃபுஅலத் வசன்ல வந்திருக்கு. இது ஃபுஊல் வசனு, இது ஃபஅல் வசனுக்கு ஃபுஊல் வசன்ல வந்திருக்கு. அஸ்ஸுயூஃபு வாள்கள், அதோடைய ஒருமை அஸ்ஸைஃபு ஃபஅல் வசனு, இது ஃபுஊல் வசன் அதோடைய பன்மை வந்திருக்கு. மஹாலிபா அது வந்து அலிஃப் வந்து என்னது ஆஹ் கவிதைக்காக கடைசியில கொண்டு வந்திருக்காங்க. என்னது மஹாலிப், அதனோட மஹ்லப், ஆஹ் அதனுடைய பன்மை தான் என்னது மஹாலிப். ஆஹ் மிஹ்லப், மிஹ்லபுடைய பன்மை தான் மஹாலிப். சரியா? அப்புறம் பாருங்க மிஹனுன், மிஹ்னத்தினுடைய பன்மை தான் மிஹனுன். சரியா? கடைசியா மலாரிபான், மில்ரபுடைய பன்மை தான் மலாரிபான். இந்த அலிஃப்லாம் கவிதையில் வந்தது, அந்த ஏராபுடன் அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க. சரியா? அப்ப மஹாலிப் மஃபாயில் வசனு மிஃஅல் வசன்ல வந்துச்சு மிஹ்லப், அதுக்கு மஃபாயில். அதே போல மில்ரப் மிஃஅல் வசனு, அதே போல மஃபாயில் வசனு, மிஹ்னத் அது மிஹனும். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு எடுத்து காட்ட சொன்னாங்க, நம்ம எடுத்து காட்டியாச்சு. இது வந்து நெகங்கள், இது நெகம், சோதனைகள், இது சோதனை. அதே போல என்னது வெட்டுவதால் வெட்டும் இடம் அப்படின்னு அர்த்தம், வெட்டும் இடங்கள். அதான் அந்த வெட்டும் இடம்னா அந்த கூர்மை வாளுடைய ஓரம் தானே வச்சு வெட்டுவோம், அந்த ஓரம் தான் என்னது வெட்டும் இடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அந்த வாளின் ஓரம் தானே வெட்டும், அந்த அதுல இருக்கக்கூடிய கூர்மையை விட அந்த சோதனைகளுடைய கூ மிகவும் கூர்மையான சோதனைகள் என்ன செய்கிறது, என்னை தாக்குகிறது மேல பார்த்தோம்ல, அதுதான். அல்ஹம்துலில்லாஹ் இதனுடன் இது முடிந்து விட்டது. நாம் இதுவரை ஜம்மு தக்சீர்களை பற்றி பல விஷயங்கள் இதில் படித்து விட்டோம். மற்ற கிதாபுகள் இருப்பதை விட இதில் அதிகமாகவே நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். அதை அனைத்தையும் நாம் மனனம் செய்து கொள்வது மிக மிக பல இடங்களில் மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். வாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களை நாம் காண்போம். இதன் மூலம் முழுமையாக பயனை அடைவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், அடுத்தடுத்த பாடங்களில் இதை முழுமையாக கண்டு முடிப்போம். கண்டதை மற்றவர்களுக்கும், படித்ததை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் நாமும் கற்றுக்கொள்வதற்கும் இம்மையும் மறுமையில் இதன் மூலம் நாம் முழு பயனை அடைவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அவனுடைய பொருத்தத்தை இதன் மூலம் அடைவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.